வணக்கம் அண்ட் welcome guys. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மள பல பேருக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்க கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையம் தாங்க. நான் என்னதான் மேக்கப் போட்டு மறைச்சாலும் என்னோட கருவளையம் வந்து வெளியில் தெரியுதுங்க. இதை போக வைக்கிறதுக்கு வேற வழியே இல்லையான்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்பிட்டு இருப்போம். ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு தான் இந்த கருவளையம் வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசை தாண்டிட்டாலே இந்த கருவளையம் வர ஆரம்பிச்சிருதுங்க. அதுக்கான ரீசன் நம்ம இப்போல்லாம் எது இல்லாமல் கூட இருந்துருவோம், ஆனால் மொபைல் ஃபோன் இல்லாமல் இருக்கிறது இல்லை. லேட் நைட் வரைக்கும் மொபைல் ஃபோன் பார்த்துட்டே இருக்கும். கண் எரிஞ்சு கண்ணில் இருந்து தண்ணி வர வரைக்கும் பார்க்குறோங்க. அதே மாதிரி டிவி பக்கத்துல இருந்து உத்து உத்து பார்க்கறது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிறது, இதன் மூலமாக தான் வந்து நமக்கு கருவளையம் வருது. இதை வந்து ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சே வந்து சரி பண்ணலாம். அப்படி என்ன பண்ணி நம்மளோட கருவளையத்தை போக வைக்கலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்துக்கோங்க. ஒன்று கூட நமக்கு தேவையில்லை, ஒரு ஹாஃப் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வெள்ளரிக்காய், கற்றாழைங்க, இந்த 3 பொருளையும் வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சம் அந்த 3 பொருளை எடுத்துக்கிட்டால் போதுங்க, இவ்வளோதான் கிடையாது. 3 பொருளையும் அரைச்சிட்டு அது கூடயே வந்து கொஞ்சம் கடல மாவு, விளக்கெண்ணெய்ங்க. விளக்கெண்ணெய் நமக்கு ரொம்ப குளிர்ச்சி, அதனால் அதையும் சேர்த்து கலந்து நான் உங்கள் கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையத்தில் போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் கழித்து உங்கள் ஃபேஸை கழுவிக்கோங்க. இதே மாதிரி தினமும் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துலேயே உங்களோட கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையம் கொஞ்சம் கொஞ்சமாக மறையிறத நீங்கள் பார்ப்பீங்க. என்னென்ன பொருள்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்கிறேன். உருளைக்கிழங்கு, வெள்ளரிக்காய், கற்றாழை, அது மூணையும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அது கூட கடலை மாவு, விளக்கெண்ணெய், இந்த 5 பொருளையும் நல்லா கலந்து கருவளையத்தில் இந்த 5 பொருளையும் நல்லா கலந்து கருவளையத்தில் போட்டுட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாகவே ஒரு சூப்பர்வான ரிசல்ட் கிடைக்கும்.